Hello everyone, welcome back to key keep educating yourself. இன்றைக்கான பதிவில் T N P S C Group two two A and Group four Tamil new syllabus two thousand twenty ஃபைவ்லேருந்து அலகு ரெண்டில் பொருந்தாத சொல்லை கண்டறிக தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி Part 2. Part டூவில் வந்து நானிலம் பார்க்கலாம். நானிலம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஐந்திணைகள்னால் என்னென்னு பார்க்கலாம். ஐந்திணைகள் அப்படின்றது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த அஞ்சு தான் ஐந்திணைகள்னு சொல்லுவாங்க. இதில் பாலையை தவிர மீதி நாலும் தான் நானிலம். என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இந்த நாலும் நானிலம். அடுத்து வந்து ஐம்பொறி. ஐம்பொறி அப்படின்றது மெய், வாய், மூக்கு, கண், காது, இந்த அஞ்சு ஐம்பொறி. அதே போல் ஐம்புலன் இருக்குது. அது என்னன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. அடுத்து வந்து இலக்கணம். இலக்கணம் மொத்தம் ஐந்து வகைப்படும். என்னென்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த அஞ்சும் ஐந்து வகை இலக்கணம். அடுத்து வந்து ஐம்பெரும் பூதங்கள். ஐம்பெரும் பூதங்கள் நிலம், நீர், காற்று, அக்னி. அக்னி அப்படின்றது நெருப்பு அல்லது தீன்னு சொல்வோம். வானம், வானம்ன்றது ஆகாயம். இந்த அஞ்சும் தான் ஐம்பெரும் பூதங்கள். அடுத்து வந்து ஐம்பெருங்குரவர். அரசன், குரு, தந்தை, தேசிகன், மூத்தோன், இந்த அஞ்சும் தான் ஐம்பெருங்குரவர். அடுத்து வந்து ஐம்பால். ஐம்பால் அப்படின்றது ஆண்பால், பெண் பால், பலர் பால், பலவின் பால், ஒன்றன் பால், இந்த அஞ்சும் தான் ஐம்பால்னு சொல்லுவாங்க. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பேஜில் போகிற கண்டென்ட் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.